ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகள்ல இது முக்கியமே தெரியாம ஆண்களுக்கு நிறைய பேருக்கு விதைப்பையில நம்ம ஸ்க்ரோட்டம் அப்படின்னு சொல்றோம், விதைப்பையில ஏதாவது அடிபட்டு பிற்காலத்துல அதனால பெரிய பிரச்சனைகள் உண்டாக வாய்ப்புகள். இந்த மாதிரி விரை வீக்கம் இருக்கு, அதாவது ஹைட்ரோசில் இருக்கு, இல்லை வெரிகோசில் இருக்கு, ஆண்மை குறைபாடு இருக்குன்னா உடல் உஷ்ணமாகாம பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்போது உடல் உஷ்ணத்தை நம்ம வந்து எப்படி மெயின்டைன் பண்ண போகிறோன்றது ரொம்ப உஷ்ணம் அதிகமாகாமல் இருக்க சில வழிமுறைகள். காலையில் எந்திரிச்சோடனே எம்டி ஸ்டொமக்கில் நம்ம குடிக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம ரொம்ப கவனமாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகள்ல இது முக்கியமானது. ஒரு சிலர் இதை கவனிக்காம விடுறதுனால பெரும் பிரச்சனைகள் ஏற்படுது. ஏன்னா நமக்கே தெரியாம ஆண்களுக்கு நிறைய பேருக்கு விதைப்பையில நம்ம ஸ்க்ரோட்டம் அப்படின்னு சொல்றோம், விதைப்பையில ஏதாவது அடிபட்டு பிற்காலத்துல அதனால பெரிய பிரச்சனைகள் உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு கப்புள்ஸ் நிறைய பேர் வருவாங்க. ஸோ இந்த குழந்தையின்மை அப்படின்ற பிரச்சனைக்கு ஆண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இந்த கம்ப்ளைண்ட் வந்து இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா விதைப்பையில் வீக்கம், வெரிகோசில் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள். அடிக்கடி பார்த்தோம்னா விதைப்பையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த லேசாக இருக்கக்கூடிய தின் லேயர்ல நீர் கோத்து, இது வந்து ஹைட்ரோசில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த ஹைட்ரோசில், வெரிகோசில் இது எல்லாமே ஆண்மையை பாதிக்குமா, அதாவது விந்தணுக்களின் எண்ணிக்கையை பாதிக்குமா, இல்லை எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் இதனால ஏற்படுமா அப்படின்னா வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. நிறைய ஆண்களுக்கு பார்த்தோம்னா இந்த ஸ்க்ரோட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய விதைப்பையில நமக்கு அடிபடும் பொழுது உள்ளேயே நமக்கு இன்ஃப்ளமேஷன் ஏற்பட்டு நிறைய நீர் கோத்த மாதிரி இருக்கும். நீர் கோர்த்து என்ன ஆகுதுன்னா அதனுடைய சாக், அதாவது ஸ்க்ரோட்டம் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சின்ன மெல்லிய பை மாதிரி சாக்ல வந்து நிறைய நீர் வந்து சேர ஆரம்பிச்சிடும். ஸோ ஃப்ளூயிட் வந்து கலெக்ட் ஆகும்போது தான் நமக்கு அதிகமான ஒரு வலி ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். இதில் வெரிகோசில் அப்படின்ற கண்டிஷன் நிறைய ஆண்களுக்கு இருக்குது. அதாவது ஸ்க்ரோட்டமுக்கு மேலே வெயின்ஸ் வந்து அப்படியே படர்ந்த மாதிரி இருக்கும், கண்ணால் நல்லாவே பார்க்க முடியும். எப்படி காலில் வந்து நமக்கு வெரிகோஸ் வெயின் ஏற்படுது இல்லைங்களா, சேம் அதே மாதிரி ஸோ விதைப்பையை சுற்றி நமக்கு நீர் கோத்து வெரிகோசில் பிரச்சனை இருந்தாலும் ஆண்களுக்கு நிறைய பேருக்கு இந்த ஒலிகோஸ்பெர்மியா, ஏசோஸ்பெர்மியா கண்டிஷன் இருக்கும். விந்தணுக்கள் எண்ணிக்கை குறைபாடு, அதே மாதிரி வாட்டரி செமன் அப்படின்ற கண்டிஷன் நிறைய ஆண்களுக்கு ஏற்படும். வாட்டரி செமனா விந்து நீர்த்து போதல் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுலையுமே பார்த்தோம்னா உயிரணுக்கள் எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கண்டிஷன்ல நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய வழிமுறைகள் என்ன, சித்த மருந்துகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஆண்களை பொறுத்த வரைக்கும் இந்த குழந்தையின்மை பிரச்சனைக்கு இந்த நம்மளுடைய செமன் எந்த மாதிரியான ஒரு குவாலிட்டியில் இருக்குது, செமன் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அதில் வந்து கண்டிப்பாக அந்த பேராமீட்டர்ஸ் எல்லாமே நமக்கு நோட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ எந்த அளவுக்கு கவுண்ட் இருக்குது, மொட்டிலிட்டி இருக்குது, மார்ஃபாலஜி எந்த மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இதை நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண அது அதற்கான மருந்துகளும் நம்ம எடுக்கும்பொழுது நல்ல ஒரு முன்னேற்றம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த கண்டிஷனில் நீர்ச்சத்து உடலில் குறையாமல் பார்த்துக்கணும். நீர்ச்சத்து அப்படின்னு சொன்னால் ரொம்ப டீஹைட்ரேஷன் ஆகாத மாதிரி. ஸோ அப்போது நீர்ச்சத்து இருக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி விரை வீக்கம் இருக்குது, அதாவது ஹைட்ரோசில் இருக்குது, இல்லை வெரிகோசில் இருக்குது, ஆண்மை குறைபாடு இருக்குன்னா உடல் உஷ்ணமாகாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்போது உடல் உஷ்ணத்தை நம்ம வந்து எப்படி மெயின்டைன் பண்ண போகிறோன்றது ரொம்ப முக்கியம். அப்போது உஷ்ணம் அதிகமாகாமல் இருக்க சில வழிமுறைகள், காலையில் எந்திரிச்சோடனே எம்டி ஸ்டொமக்கில் நம்ம குடிக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம ரொம்ப கவனமாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடல்லையும் சரி, அதாவது நம்ம ஸ்க்ரோட்டம், ஆண்களுக்கு வந்து ஸ்க்ரோட்டம்ல என்லார்ஜ்மெண்ட் இருந்தாலும் அது நமக்கு சரியாகும். அப்போ காலையில் இந்த விதைப்பை வீக்கம் இருக்குது, ஹைட்ரோசில் இருக்குது, ஆண்மை குறைபாடு இருக்குன்னு சொல்கிறவங்க இந்த சாறை நம்ம பயன்படுத்தலாம். இதில் என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சின்ன பீஸ் இவ்வளோ சைஸ் அளவுக்கு வாழைத்தண்டு நமக்கு தேவைப்படுது. ஸோ வாழைத்தண்டை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சிடணும். இதனோட வெள்ளரிக்காய் அதே அளவுக்கு வெள்ளரிக்காய் தோல் எல்லாம் எடுத்துட்டு அதையும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சிடணும். இதனோட கொஞ்சம் புதினா இலைகள் சேர்த்து எடுத்துக்கணும். புதினா இலைகள், இதனோட கொஞ்சம் சப்ஜா விதைகள் நைட்டே நம்ம வந்து தண்ணீரில் ஊற வச்சுட்டு அந்த சப்ஜா விதைகளை எடுத்துக்கணும். ஸோ இப்போ மிக்சியில் வந்து இந்த வாழைத்தண்டு, வெள்ளரிக்காய், புதினா மூன்றும் சேர்த்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு எடுத்து ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு இதனோட அந்த சப்ஜா விதைகளையும் சேர்த்து ஐந்தாறு துளிகள் எலுமிச்சை சாறு கலந்து தினமும் காலையில் குடிக்கணும். இப்போ இந்த மாதிரி குடிக்கும்போது உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் குறைந்து ஆண்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஹைட்ரோசில், விரை வீக்கம் அப்படின்னு சொல்கிற பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. ஸோ நிறைய பேருக்கு நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த ஆண்கள் சொல்லக்கூடிய பிரச்சனை வந்து என்னால் ட்ரெஸ் வந்து வியர் பண்ண முடியல, உட்கார்ந்து இருக்க முடியல, ஸோ டூ வீலர் வந்து ரைட் பண்ண முடியல, அந்த அளவுக்கு வீக்கம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா இந்த ஜூஸ் தினமும் காலையில் குடிக்கும்பொழுது இந்த நீர்ச்சத்து உடலில் போயிட்டு அதிகமான உடல் உஷ்ணத்தை அது வந்து தணிக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ தொடர்ந்து இதை நம்ம பயன்படுத்தும் போது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் குறைய ஆரம்பிக்கும். அதனோட முக்கியமான ஒரு மெடிசன் இது நம்ம கிளினிக்லேயும் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ வீட்டில் இதை வந்து நம்ம பாவனை முறைப்படி செய்கிறோம். ஆனால் வீட்டில் நீங்கள் சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்ணுன்னா இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்த்து நம்ம சாப்பிட்லாம். இதற்கு என்னென்ன மூலிகைகள் தேவை அப்படின்னா கழற்சிக்காய். கழற்சிக்காய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை நம்ம பயன்படுத்த போகிறோம். கழற்சிக்காய் தேவைப்படுது, கருப்பு எள்ளு நமக்கு தேவைப்படுது. இது எல்லாமே நம்ம சம அளவு எடுத்துக்கணும்.
ஒரு ஐம்பது கிராம்னா எல்லாமே எல்லா மூலிகையுமே ஐம்பது ஐம்பது கிராம். ஸோ அடுத்து இப்போ வந்து கழற்சிக்காய் எடுத்துக்கணும், கருப்பு எள்ளு, அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் நமக்கு தேவை, அது சோம்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது நமக்கு தேவை. அடுத்ததாக கருஞ்சீரகம், ஓமம், மஞ்சள். மஞ்சள் அப்படின்னு பார்த்தோம்னாவே இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை நம்ம சொல்கிறோம். மஞ்சள் நம்ம எடுத்துக்கணும். சதக்குப்பை, சதக்குப்பை சொல்கிற மூலிகை நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள், நீர் அதிகமான நீர் சேர்ந்திருந்தால் அதை வந்து வெளியேற்றக்கூடியது. ஸோ அப்போது நமக்கு விதைப்பையில் இருக்கக்கூடிய தண்ணீர் வெளியேறுவதற்கு இந்த சதக்குப்பை நமக்கு தேவைப்படுது. இதனோட தனியா விதைகள், கொத்தமல்லி விதைகள், இது எல்லாமே சம அளவு எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டு ஃபைன் பவுடராக நல்லா பொடிச்சு எடுத்து வச்சுக்கணும். இதை வந்து காலை இரவு ரெண்டு வேளையும் உணவு எடுத்ததுக்கு பிறகு அரை ஸ்பூன் அளவு எடுத்து வெந்நீரில் கலந்து குடிக்கணும். ஸோ இந்த மருந்து தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு மாதம் நம்ம சாப்பிட்டு முடிச்சாவே ரொம்ப நாட்களாக ஆண்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஹைட்ரோசில், வெரிகோசில் இந்த பிரச்சனைகள் வந்து நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். இதனோட சேர்ந்து நமக்கு ஸ்பெர்ம் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா அமுக்ரா சூர்ணம், அதாவது அஸ்வகந்தி சூர்ணம் இதனோட சேர்ந்து பயன்படுத்தலாம். இந்த அஸ்வகந்தி சூர்ணம் எப்படி பயன்படுத்தணும், இதை பாலோடு சேர்த்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த மெடிசன் தனியாக சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அஸ்வகந்தி சூர்ணமும் பாலில் கலந்து நம்ம பயன்படுத்தணும். ஸோ காலை இரவு ரெண்டு வேளையும் இந்த ரெண்டு டைப் ஆஃப் மெடிசன்ஸை கரெக்டாக நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா ஆண்களுக்கு பல நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனை, இதனால் எரெக்ஷன் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, சுகர் பிபி கண்ட்ரோல் ஆகிறதுக்கும் இந்த மெடிசன்ஸ் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லலாம். ஸோ இந்த பதிவில் ஆண்கள் பலருக்கு அதாவது காரணமே தெரியாமல் இந்த பிரச்சனை இருக்குங்க, எங்கே போய் நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, இது வந்து குணமாகுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆண்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஸோ அவர்களுக்கான ஒரு பெஸ்ட் ஹோம் ரெமடி சித்த மருந்துகள் என்னென்னன்றதை நான் சொல்லியிருக்கிறேன். இது தொடர்பாக உங்களுக்கு மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.